ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? weightlossseriesday11. வீட்டில் இருக்க கேர்ள்ஸ் எல்லாருமே கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்கான எஃபோர்ட் போடுறதே இல்லை. அப்படி ரொம்ப பெயினாக இருந்தால் ஹாஸ்பிட்டல் போய் டேப்லெட் எடுக்கிறோம். அந்த டேப்லெட் வந்து அந்த நிமிஷத்துக்கு பெயின் சரியாகலாம். பட் நம்ம ஹோல் பாடியில் வந்து பெயின் சரியாகுதா அப்படின்னு கேட்டால் சரியாகிறது இல்லை. அப்போ அதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு கேட்டால் நம்ம எடுக்கிற ஃபுட்டு தான் தீர்வு. நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு எடுக்கும்போது எல்லா பெயினுமே வந்து சரியாகும். மார்னிங் எந்திரிச்சோடனே ஓவர் நைட் சோக் பண்ண ஜீரா வாட்டர் எடுத்துக்கோங்க. இது உடம்புல உள்ள நிறையா பிரச்சனைகளை சரி பண்ணும். பீரியட் டைம்லலாம் பெயின் இருந்தால் அதை எல்லாமே ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். திருப்பி ஒரு 1 ஹவர் கழித்து வந்து ஏதாவது டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை பூசணி ஜூஸ் தான் எடுத்தேன். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லாவே உதவும். இதில் கொஞ்சம் பெப்பர் சால்ட்டு போட்டு குடித்தா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு நான் ப்ரோட்டீன், ஃபைபர், காஃப் இதெல்லாம் இருக்க மாதிரி எடுத்துக்கிறேன். இது நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறது தான். ஸோ நீங்கள் உங்களுக்காகன்னு பண்ணாமல் இதே உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பண்ணி கொடுங்க. நான் ஒரு ஆஃப் கோவா எடுத்துக்கிட்டேன், ஒரு பாயில்டு எக் எடுத்து கொஞ்சோண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ப்ரெட் சாண்ட்விச் தான் எடுத்துகிட்டேன். உண்மையிலே நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம், நம்ம எந்த டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்ம எவ்வளோ டேஸ்ட்டாக வேணாலும் சாப்பிட்லாம். பட் ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இந்த சாண்ட்விச் ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு மிட் மார்னிங்கில் போல் எனக்கு வயிறு கொஞ்சம் அப்செட்டாக இருக்கும். நான் மோர் அடித்து குடித்தேன். நல்லா தயிர், கொத்தமல்லி இலை, பெருங்காயம், சீரகம் போட்டு அரைச்சி குடித்தா இந்த மோர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கேஸ் ப்ராப்ளம் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். இந்த மோர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்தி. ஸ்வீட் கிரேவிங்ஸை வந்து நல்லாவே கம்மி பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இந்த மோர் அடித்து கொடுத்திங்கன்னா கிரேவிங்ஸ் வந்து நல்லாவே கம்மியாகும். என்னுடைய ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் எப்போவுமே ஒரு பவுல் அளவு வச்சுருப்பேன். அந்த அளவு வந்து இன்றைக்கி சாப்பாடு எடுத்துக்குவேன். இன்றைக்கி வந்து தயிர் சாதம் தான் பண்ணியிருந்தேன். குக்கும்பர் வச்சு பாவக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பண்ணி என்னுடைய லஞ்சை சூப்பராக முடிச்சேன். இதில் எனக்கு ஃபைபரும் இருக்குது, காஃபும் இருக்குது, ப்ரோட்டீன் வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கல. அது வந்து மார்னிங் எடுத்தனால இன்றைக்கி நான் லஞ்ச் எடுத்துக்கல. இந்த மாதிரி ஃபுல் நம்ம எனி டைம் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிறத பண்ணி வச்சு நம்ம கொஞ்சம் வந்து நம்ம ஹெல்த்தியாக நம்ம உடம்பு பார்த்துக்கலாம். என்னுடைய ஈவினிங் டைமில் வந்து நான் வந்து மில்க்கு தான் எடுத்துக்குவேன். டீ காஃபி குடிக்கிறவங்க எடுத்துக்கலாம், பட் சுகர் கம்மியாக எடுத்துக்கோங்க. மில்க் எடுத்துக்கிறவங்க நல்லாவே எடுத்துக்கலாம், பட் சுகர் இல்லாமல் எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் வந்து இதில் நிறையாவே இருக்குது. அப்புறம் ஈவினிங் டைமில் ஒரு half an hour 1 hour வந்து வாக்கிங் போங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லா உதவும். நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கிறத விட இந்த மாதிரி வெளியில் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்மளுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நடக்கும்போது நம்ம உடம்புக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜியாக இருக்கும். நம்ம வந்து நல்லா சூப்பராக நல்லா இருக்கலாம். அது கை கால் வலி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. வாக் பண்ணால் கை கால்லாம் வலிக்கும்னா ரிலீஃப் ஆக தான் செய்யும் ஒழிய வலிலாம் வரவே வராது. நம்மளுக்கு நல்ல ஃப்ரீ மைண்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நைட் டின்னர் வந்து 7 to 8 ஓ கிளாக்கில் முடிச்சுக்கோங்க. நான் எனக்கு 2 சப்பாத்தி சிக்கன் கிரேவி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு ஆப்பிள் எடுத்து என்னுடைய நைட் டின்னர் சூப்பராக முடிச்சிட்டேன். நம்ம தூங்க போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம டின்னர் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.